ஒரு வழியாக ஐபிஎல் முடிஞ்சிங்க. முடிஞ்சு தான் இன்னைக்கு பாருங்க பேடு நியூஸ் ஆயிடுச்சு. பதினெட்டு வருஷம் கனவு, பதினெட்டு வருஷம் பதினேழு வருஷம் கனவு, கோலி அடிச்சிட்டாரு, கப்பு அடிச்சிட்டாரு. கர்நாடகா கவர்மெண்ட் என்ன ஒரு மாநில அரசு ஒரு ஆட்சி அமைச்சு ஆட்சி அரசாங்கம் வந்து நடத்துது. ஒரு த ஒரு மாநிலத்தை ஆட்சி ஆள்ற அரசுக்கு ஒரு நேற்று தான் வந்து கப்பு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கே என்ன அது வரவேற்பு கூட்டம், வெற்றி விழா கூட்டம். மக்கள் பொதுமக்கள் உயிர் என்ன உங்களுக்கு என்ன அசால்ட்டா? இதில் வேற வந்து பஞ்சாப் அன்னைக்கு வந்து கர்நாடகா அரசே வந்து ரெண்டு இருபது லட்சமாக முதல் பரிசு, ஒரு ப முதல் பரிசு இருபது கோடிக்கு வந்து பதினஞ்சு கோடி பேரம் பேசி மேட்ச்சு பிக்சிங் நடந்துச்சா கேம் பிக்சிங் நடந்துச்சான்னு கூட ஒரு டவுட்டாக வருது. கேம் பிக்ஸில் தான் வந்து சுரேஷ் சுரேஷ் ரெய்னான்ட்ட பேசி சுரேஷ் ரெய்னா அது பஞ்சாப் கேப்டன் சுரேஷ் ஐயர் அவர்கிட்ட பிரித்திஜ் தான் பேசி மேட்ச்சு பிக்ஸு நடந்துச்சான்னு கூட டவுட்டு வருது. அவங்க வந்து வருஷம் வருஷம் தோற்று போகிறோம், பொம்பை வந்திருந்தாக்கா அம்மானி அவங்கள்ட்டலாம் பேரம் பேச முடியாது, இது வந்து கொஞ்சம் வந்து சாதாரண டீம் தானே பஞ்சாப் உண்டு அப்படின்னு டவுட்டு வருது. இவ்வளோ மக்களையே வந்து ஆர்ப்பாட்டம் உண்டாக்கி பட்டாசுன்னா வெடி வெடிச்சுக்கிட்டு வெடி வெடிக்கிறாங்க கூட்டம் இவ்வளோ வரும். ஒரு கிரவுண்டில் வெற்றி விழா வைக்கிறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி வைக்கணும். அதில் வர கூட்டம் வராமையாக இருக்க, இதே கூட்டம் அப்பயும் வரப்போகுது. அரசியல் பண்ணாதங்க, பொதுமக்கள் உயிரை வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு நடக்காதங்க, நடத்தாதங்க. அப்பாவி மக்கள் ஏழை மக்கள் வந்து ஒரு மோட்டிவ் மோட்டிவுக்காண்டி அவங்க வந்து ஆர்வத்தோட ஒரு செலிப்ரேட்டரை வந்து பார்க்கறதுக்கு செலிப்ரேட்டியை பார்க்கவோ வர்றது அது ஒரு இயல்பு. அதுக்கு சரந்த பாதுகாப்பு செக்யூரிட்டி கொடுக்கணும், நல்ல பாதுகாப்பு இருக்கணும். முப்பத்தஞ்சாயிரம் பேர் கூடுற ஒரு கிரவுண்டில் மூணு லட்சம் பேருக்கு மேலே வந்து வந்தாக்க முட்டி மோதிக்கிட்டு நான் உள்ளே போகிறேன் நீ உள்ளே போகிறேன்னு சிறுமிகள்லாம் அப்பாவி சிறுமிகள்லாம் சாவ அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க தான் சொல்லுவோம். பத்து லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தாக்க என்ன நிவாரண நிதி பத்து லட்ச ரூபா உயிருக்கு உயிர் போனதுக்கு வந்து நீங்கள் கொடுத்தாக்கா உயிர் வந்துடுமா? திரும்பி திரும்பி உயிர் வந்துடுமா?
ஏன் அப்படி? அதே மாதிரி தான் வந்து புஷ்பா டூ படத்தில் வந்த வந்து அங்கே ஒரு அப்படி தான் ஒரு வந்து எதுனாலும் ஒரு வந்து பந்தோபஸ்து பந்தோபஸ்து வச்சு செக்யூரிட்டி வச்சு போலீஸே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டத்தை பப்ளிக்கில் வச்சு இதே தான் எல்லா இடத்துலையும். ஆந்திராவில் வந்து புஷ்பா டூ படத்தில் அவன் ஹீரோ மாதிரி தான் இந்த கர்நாடகா ஐபி ஆர்சிபி கேப்டன் அவரும் வந்து பண்டித்து ராஜ்புட் பண்டித்து வந்து புஷ்பா ஹீரோ மாதிரி தான் அவனும் இருக்கிறான். அதனால் கூட்டம் கூடி அரசியல் பண்ணாதீங்க. அரசியலுக்காண்டி பண்ணி இது வந்து உங்களுக்கே ஒரு ஐடியா இல்லை. மேட்ச்சு முடிஞ்சது இந்தியா டைம் ஒம்போதரை பத்து மணி போல் பரிசு கொடுத்துருப்பாங்க. பதினோரு மணியே ஆகுனாலும் நான் அதே மறுநாள் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு நீங்கள் ஃபங்க்ஷனை வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. மறுநாள் அஞ்சு மணிக்கு ஈவினிங்கில் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஹவர் பதினாறு ஹவர் பதினே பதினஞ்சு ஹவரில் வந்து நீங்கள் எப்படி வந்து பந்தோபஸ்து பண்ண முடியும்? நீங்கள் நியூஸ் வெளியிடுறாங்க, சோசியல் மீடியாவில் போடுறாங்க, வரவேற்பு பலமாக வரவேற்பு வைக்கப்படும், வெற்றி விழா கொண்டாடப்படணுன்னு பொதுமக்கள் ரா ஃபுல்லாக பட்டாசு வெடிச்சுக்கிட்டு கொளுத்திக்கிட்டு உற்சாகம் பண்ணிக்கிட்டு காலையிலையும் வந்து கூட்டம் கூடிக்கிட்டு அவங்க வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து கூ வந்திருக்காங்க. மக்கள் நெரிச்சல் வரான்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஆட்சி அமைக்கிறங்க. பொதுவான கருத்து தான் இதெல்லாம். எந்த அரசியலையும் வந்து குற்றம் கூற சொல்லி எதிர்க்கல. இதெல்லாம் வந்து ஒரு பந்தோபஸ்து பண்ணுறவங்க வந்து அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தீர்மானிக்கணும். இது மாதிரி கூட்டம் கூடி மக்கள் நெரிச்சலில் வந்து உயிர் பலி ஆகுனாக்கா அரசியலுக்கு தான் உங்கள் அது கெட்ட பேர். காங்கிரஸ் ஆட்சி நாங்கள் இறக்கல், ராகுல் காந்தி நான் இரக்கம் தெரிவிக்கிறேங்கிறாரு. சின்னராமையா அந்த கர்நாடகா முதலமைச்சர் வந்து இது எதிர்பாராமல் நடந்து விட்டது. எதிர்பாரா எப்படி எதிர்பாராமல் இருக்கிறோம்? நானே ஒரு சிஎஸ்கே ஃபேனு, சிஎஸ்கே உள்ள தமிழ்நாட்டுக்காரன் தான். நமக்கே வந்து கோலி வந்து அப்போலேருந்து கஷ்டப்பட்டு போராடி வின் பண்ணியிருக்காரு. மக்கள் முயற்சி அடைஞ்சால் வெற்றி நிச்சயங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாம் ஓகே, வெற்றி அடைஞ்சிட்டாரு, கப்பு வாங்கிட்டாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு அதை வந்து விழா இப்போ தமிழ்நாட்டிலலாம் சிஎஸ்கே வெற்றி பட்டோன்னே முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலினோ கருணா அந்த டயத்தில் வந்து கருணாநிதி காலத்துலலாம் வந்து அந்த வந்து ஒரு ஒரு மண்டபத்தில் தான் மீட்டிங் வச்சு வெற்றி விழா தோனியை வரவழைச்சி தோனி இந்த சிஎஸ்கே பிளேயரெல்லாம் வரவழைச்சி கொண்டாடிக்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து பதினெட்டு வருஷமாக நான் தவம் இருந்தாங்க, ரசிகர்கள் தவம் இருந்தாங்கன்னு இப்படி பப்ளிக்கில் ஒரு ஸ்டேடியத்தில் வச்சு அவர் பாதுகாப்பு இல்லாமல் கோலி வந்து இந்த ஆர்சிபிலுக்கே எப்படியாச்சும் கப்பு அடித்து கொடுக்கணுன்ட்டு இருந்தார் தான். அவர் ஆனந்த கண்ணீர் விட்டார் கிரவுண்டில். அவர் வந்து நினச்சிருந்தாக்கா அம்மானி எம்ஐ மும்பையில் வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் பிரான்சிஸ் அந்த அன்னைக்கு வந்து அவங்க காசு கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கலாம். ஹைதராபாத்தில் உள்ள டீமு வந்து விலைக்கு வாங்கியிருக்கலாம். பஞ்சாப் அணியோ இல்லை கல்கத்தா அணி எந்த அணிக்கோ அவர் போயிருக்கலாம், நிறையா சம்பாரிச்சிருக்கலாம். அவர் ஒரே மூச்சு ஆர்சிபிலேயே இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தார். ஐபிஎல் மூணு வருஷம் வந்து டெல்லியிலே இதுலேயே ஆடினார். அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து நம்ம ஆர்சிபிக்கு எப்படியாவது கப் அடிக்கணும்னு ஒரே டீம்லேயே இருந்தார். அவர் நினச்சிருந்தா வேறு டீமுக்கு போயிருக்கலாம். இதை விட கோடிக்கணக்கில் ஏலத்தில் அவர் சம்பாரித்து அவருக்கு நிச்சயமாக எடுக்கிறதுக்கு போட்டு போட்டு இருந்தாங்க. மும்பை அணியோ பஞ்சாப் அணி டெல்லி அணியோ எல்லா அணியும் இது லக்னோ அணியோ எல்லாம் வந்து கோலியை எடுக்கிறதுக்கு தீவிரமாக முயற்சி செஞ்சாங்க. இருந்தாலும் அவர் ஆர்சிபிக்காண்டியே வெற்றி அடைஞ்சதுக்கு சிஎஸ்கேல உள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள முக்கால்வாசி மக்களே மூணு நாலு வாட்டி ஃபைனல் வந்து தோற்று இருக்காங்க. ஆர்சிபி வின் பண்ணு பண்ணிட்டோம், பஞ்சாபா அடிச்சிரு வின் பண்ணனு தான் அவங்களுக்கும் கப்பு இல்லை. இருந்தாலும் அதை விட இது கொஞ்சமாக அவங்க வந்து நிறையா டீப்பு வந்தவங்க, ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. கோலிக்காக வேண்டி வின் பண்ணிட்டாண்டு இருந்தால் அதே மாதிரி நடந்துருக்குது. கப்பு அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் கப்பு அடிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு ஒரு அரசாங்கம் அவர் நேற்று முன்ன ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே துணை அமைச்சர் துணை முதலமைச்சர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. சோசியல் மீடியாவில் வந்துச்சு. நான் உற்சாகமாக நாங்கள் வரவேற்கிறோம், வரவேற்போம், கப்போட ஆர்சிபி வந்தாண்டு. இதில் வந்து கேம்பு மேட்ச் பிஸ்ஸிங் நடந்துச்சா இந்த இதுவரை டவுட்டாக வருது. அவ்வளோ அடி அடின்னு அடித்த ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எம்ஐ டீமுக்கு பும்ரா எவ்வளோ நம்பர் ஒன்று பவுலரு, அவர் பாலையை பதம் பார்த்தவர், மூணு ஃபோர் தொடர்ச்சியாக கற்றில் அடித்தவர். அப்படி இருந்தவர் பட்டுன்னு இவர் ஒரு க ஜாடை காமிச்சு அவுட் ஆகுறாரு. அப்போ வந்து இங்கிலீஷ் எதுக்கு இங்கிலீஷ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இவர் அவுட் ஆகி கொஞ்ச நேரத்தில் அவர் அவுட் ஆகி போகிறாரு. இந்த ரெண்டா மேட்ச்சு ஃபிக்ஸிங்ஸ் மாதிரி ஒரு டவுட்டு வருது. ஆர்சிபிட்ட காசு வாங்கிட்டுங்களா?
ஆர்சிபி கவர்மெண்ட்டே இப்படி வந்து விழா நடத்தணும்னு ஏற்பாடு செஞ்சு அரசியலை கொண்டு வந்து இருபது கோடிலாம் அரசியல்வாதிகளுக்கு என்ன பெரிய காசியா? இருபது கோடியோ ஐம்பது கோடியோ கொடுத்து நீங்கள் வந்து ஆர்சிபிக்கு வந்து விலை பேசி வை ஜெயிக்க வச்சுருக்கீங்களா என்ன என்று அது வந்து இப்போ மக்கள் இப்போ பதினோரு பேர் இறந்துருக்காங்க. உள்ளே போக முடியல, உள்ள கூட்டத்தில் நெரிச்சலில் உள்ளே போக முடியாமல் நாங்கள் வந்து கோலியை பார்க்கணும், ஆர்சிபி பிளேயரை பார்க்கணும், வெற்றி விழா கிட்ட மேடை கிட்ட போகணுன்ட்டு சின்ன சிறுமி சிறு அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? கூட்டத்தில் வந்து உங்களுடைய அசால்ட்டு தானே, கவனம் குறைவு தானே, போலீஸாலேயே வந்து சமாளிக்க எப்படி சமாளிக்க முடியும்? எப்படி வந்து போலீஸால் சமாளிக்க முடியும்? மூணு லட்சம் பேர் மக்கள் கூடுற இடம், முப்பதாயிரம் மக்கள் உள்ள கிரவுண்டு கிரவுண்டு உள்ள முண்டி முடிச்சுக்கிட்டு டிக்கெட்டு போட்டு, நீங்கள் டிக்கெட்டு போட்டிருந்தாலும் வந்து டிக்கெட் இல்லாதவங்க உள்ள அந்த ஐபிஎல் மேட்ச்சு நடத்துகிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு செஞ்சு ரெண்டு மூணு வாரம் நாலு செண்டு பதினஞ்சு ஹவரில் நீங்கள் எப்படி வந்து செக்யூரிட்டி அமைச்சிருப்பாங்க, எப்படி ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க? இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரசு ஆட்சி அமை ஆட்சி நடத்துகிறவங்க, அரசாட்சி வந்து நீங்கள் ஆட்சி அமைச்சு நடத்துகிறவங்க ஒரு ஒரு அசால்ட்டுத்தனம், ஒரு கவனக்குறைவு. ஒரு மாநிலத்தை ஆட்சி ஆள்றவங்க நீங்கள். ஆ இதெல்லாம் என்ன சிறுப்பு சிறுப்புள்ளத்தனமாக சிறு விளையாட்டுத்தனமாலாம் இருக்குது. பதினோரு பேர் உயிருக்கு பலியாக, இல்லை கொஞ்சம் பேர் ஐசியூஸில் இருக்காங்க, ஐம்பது பேருக்கு மேலே வந்து பலத்த அடிபட்டிருக்கு. பத்து லட்சம் தரோம் அரசாங்கம். உங்களுக்கே நீங்களே வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டா மாதிரி ஆயிடுச்சு, கேவலப்படுத்திக்கிட்டேங்க. ஆர்சிபி ஜெயிச்சிச்சின்ட்டு உலகம் இந்திய மக்கள், உலக மக்கள், உலகத்தில் உள்ள கிரிக்கெட்டு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சந்தோஷப்பட்டாங்க. அப்போலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து எவ்வளோ மக்களை பார்த்துருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் இவங்க இந்த ஆர்சிபி வந்து ரொம்ப போராடினது, ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கு, பிளே ஆஃபில் நிறையா வாட்டி வந்து தோற்றுருக்கு. கோலி வந்து நிறைய நல்ல நம்பர் ஒன் பிளேயரு, நிறையா கப்பு அடித்து கொடுத்தவர், நிறைய ரெக்கார்டு வச்சுருக்கிறவர். ஐபிஎல் இந்த இதுக்கும் கப்பு வந்து அவர்கிட்ட கனவாக தவமாக இருந்து வின் பண்ணாருன்னு எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்ச நேரத்தில் வந்து இந்த மாதிரி துக்க செய்தியை உண்டாக்கியிருக்காங்களே. இதுக்கு முழுக்க முழுக்க வந்து கர்நாடக அரசே தான் காரணம்.